ஒவ்வொரு பேரண்ட்டுக்கும் ஒரு ஒரு விதமான பேரண்டிங் ஸ்டைல் இருக்கும். இதை டே ஒன்லேயே நம்ம அடாப்ட் பண்ணியிருக்க மாட்டோம். பீரியாடிக்கலாக அதில் ஆல்ட்ரேஷன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நிறைய ஃபேக்டர்ஸ், நம்மளோட சூழ்நிலைகள், என்வாயன்மெண்ட், விருப்பு வெறுப்பு, தேவைகள், இப்படி நிறைய ஃபேக்டர்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த ஆல்ட்ரேஷன்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். இதில் பெரும்பாலும் ஒரு ஃபேக்டர் எது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும் அப்படின்னா, what the child wants, என் குழந்தைக்கு என்ன விருப்பம், எதை கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, எதை கொடுத்தா கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க, கண்டென்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஃபேக்டரை பேஸ் பண்ணி தான் நம்மளோட பேரண்டிங் ஸ்டைலை நம்ம பெரும்பாலும் நம்ம வந்து ஆல்டர் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இது நல்லது தானே, நம்மளோட குழந்தை சந்தோஷமாக இருக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நல்லது தானே அப்படி நம்ம நினச்சாலும் இந்த இது அந்த பேரண்டிங் ஸ்டைல்னால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்ஸ் தான். லாங் டேர்மில் அவங்களுக்கு அதனால் நிறைய கான்சிக்வன்சஸ் தான் வரும். ஏன்னா இது வெறுமனே சைல்டு சென்ட்ரிக்காக இருக்குது இல்லையா, அதில் ஒரு பேலன்ஸே இல்லை. அப்போ எப்படி பேலன்ஸை கொண்டு வரலாம்? என் குழந்தைக்கு என்ன விருப்பம் அப்படிங்கிறதோடு சேர்த்து எது அவங்களுக்கு சேஃப், இது அவங்களுக்கு சேஃப் தானா அப்படின்னு இன்னும் ஒரு சின்ன ஒரு பெராமீட்டரையும் உள்ளே நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நம்மளால் ஒரு பேலன்ஸை கொண்டு வர முடியும். என் குழந்தைக்கு வேணுங்கிற விஷயத்தையும் நான் கொடுக்குறேன், ஆனால் அதில் ஒரு பவுண்ட்ரியை நான் செட் பண்ணுறேன், ஒரு வரைமுறையை நான் செட் பண்ணுறேன். இது வரைக்கும் ஓகே, இதுக்கு மேலே நீ போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பவுண்ட்ரியை நம்ம செட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ அது ஒரு சரியான பேரண்டிங் ஸ்டைலாக இருக்கும். இந்த பேரண்டிங் ஸ்டைலை எப்படி நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு செவன்ட்டி தேர்ட்டி அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது குழந்தை பிறந்ததுலேருந்து அவங்க ஒரு டீன் ஏஜ்குள்ளே வர வரைக்கும், ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு வர வரைக்கும் seventy percent of the guidance வந்து பேரண்ட்ஸ் வந்து கொடுக்கணும். மீதி remaining thirty percent of the control வந்து குழந்தை கையில் கொடுக்கணும். எப்படி நம்ம சின்ன குழந்தைக்கிட்ட விளையாட போகும்போது உனக்கு இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம் இல்லையா, இதை தான் அவங்க ஒரு டீன் ஆகிற வரைக்குமே நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா அவங்கள ஒரு பொருளை சூஸ் பண்ணோம் அப்படின்னா கடையில் இருக்கிற மொத்த பொருள்லேருந்தும் சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லாமல் அதில் நம்ம வந்து நேரோ டவுன் பண்ணி இந்த நாளுக்குள்ளே உனக்கு என்ன வேணுமோ நீ எடு அப்படின்னு சொல்லும்போது தேர்ட்டி பர்சன்ட் கண்ட்ரோல் அவங்கக்கிட்ட இருக்குது. நம்ம முதல்லையே வந்து எதெல்லாம் வேண்டாமோ ஒரு ஃபில்ட்ரேஷனை அங்கேயே கொண்டு வந்துடும். அப்போ குழந்தைக்கு என்ன ஒரு ஃபீல் இருக்குது, நான் தான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் இருக்குது. ஸோ இங்கே நம்மளோட கைடன்ஸில் குழந்தை அவங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒரு வேளை டிவி பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து கேட்கலாம், நீ டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்க்க போறியா இல்லை வந்து தேர்ட்டி மினிட்ஸ் பார்க்க போறியா? ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லிடுறோம், அங்கேயே வந்து முன்னாடியே அவங்க மனசில் நம்ம பதிய வச்சிடுறோம், தேர்ட்டி மினிட்ஸ் தான் மேக்ஸிமம், அதுக்கு மேலே கிடையாது. ஸோ இந்த ரெண்டுலேருந்து தான் அவங்க சூஸ் பண்ணணும். ஒருவேளை இதை தாண்டி அவங்க வேணும் அப்படின்னா அவங்க நம்மக்கிட்ட கேட்கலாம், இல்லை ஏன் எனக்கு இதை விட அதிகமாக வேணும் அப்படின்னு அவங்க நெகோஷியேட் பண்ணலாம். ஏன் வேணுங்கிற ரீசனை சொல்லி நெகோஷியேட் பண்ணலாம். அது ஏற்புடையதாக இருக்குது அப்படின்னா நம்மளும் நம்மளோட நம்மளோட டைம் ஃப்ரேம்லேருந்து கொஞ்சம் அவங்களுக்கு எக்ஸெப்ஷன் கொடுக்கலாம். எக்ஸெப்ஷன்ஸ் ஒவ்வொரு தடவையுமே கொடுத்துட்டே இருக்கிறது சரியாக இருக்காது. ஸோ எப்போவாவது ஒரு முறை அவங்க கேட்கும்போது நம்ம எக்ஸெப்ஷன்ஸ் கொடுக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஒரு என்ன ஃபீல் இருக்குது, ஓகே நம்ம கேட்டோன்னா கொடுக்குறாங்க, நம்ம கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க யோசிப்பாங்க, ஓகே இது வேலிடாக இல்லை, இந்த ரீசன் சரியாக இல்லை, அதனால வேண்டான்னு மறுத்துட்டாங்க. நான் இன்னொரு முறை நான் கேட்கும்போது கொடுத்தாங்க அப்படின்னா அந்த காரணம் ஏற்புடையதாக இருந்துச்சு, அதனால சரின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எது சரியான சரியானது, எது சரியில்லை, எது ஏற்புடையது, எது ஏற்புடையது இல்லை அப்படின்றதையும் அவங்க இந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ரீசனிங். ஸோ ரீசனிங்கில் இது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற அந்த ஒரு பாகுபாடை அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு பேரண்டிங்கில் நம்ம ரூல்ஸையோ டிசிப்ளினையோ அவங்க மேலே திணிக்கலை, ஆனால் ஒரு சாய்ஸாக கொடுக்குறோம். இதுவா அதுவா அப்படின்னு அங்கே சாய்ஸில் அவங்க தான் சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் எது ஏற்புடையதோ அதில் இருந்து ஒன்று அவங்க சூஸ் பண்ணுறாங்க. So through out the life அவங்களுக்குள்ள அந்த செல்ஃப் ரெகுலேஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கும் அறியாமல் அது வந்து விதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்ட்ரக்சர்க்குள்ளே அவங்க வந்துடுறாங்க. இந்த ரெண்டு டூ வே கம்யூனிகேஷன் நடக்கிறதுனால ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்டும் ஒரு பாண்டிங்கும் ஒரு ட்ரஸ்ட்டும் திரும்பவும் அங்கே தொடர்ந்து பில்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போது என்ன ஆகுது, பேரண்ட்ஸ் வந்து ஒரு கைடன்ஸை வைக்கும்போது இதை அவங்க வந்து ஒரு ரூலாக பார்க்க மாட்டாங்க. ஓகே, இந்த இந்த கைடன்ஸ் ஒரு இந்த பவுண்ட்ரி நம்மளோட நல்லதுக்கு தான் அப்படிங்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிராஜுவலாக இது வளரும். இது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் இது உன்னோட நல்லதுக்காக தான், இந்த கைடன்ஸ் உன்னோட நல்லதுக்காக தான் அப்படின்னு அவங்கக்கிட்ட நம்ம அதை வெளிப்படையாக பேச போகிறதில்ல. நம்ம பண்ணுறது எல்லாமே செவன்ட்டி தேர்ட்டி அப்படிங்கிற கான்செப்ட் தான். நம்ம கொடுக்குற அந்த செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் the சாய்ஸ்லேருந்து thirty percent of the control அவங்க எடுத்து அதை வந்து அக்கம்ப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு அக்கம்ப்ளிஷ் பண்ண அந்த ஒரு ஃபீல் இருக்குது. இது அவங்க டீன் ஆனதுக்கப்புறமா அப்படியே நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம். Seventy percent of the decision அவங்க எடுக்கலாம், thirty percent of the guidance நம்ம பின்னாடி இருந்து வேலிடேட் பண்ணி தேவைப்படும் போது அவங்களுக்கு இன்புட்ஸ் கொடுக்கலாம். ஸோ அவங்களோட பதினாலு பதினஞ்சு வயசில் இவ்வளோ வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய தன்மையும் முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையும் அவங்களுக்கு நேச்சுரலாகவே ஏற்படுத்தியிருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும், அவங்களோட செல்ஃப் எஸ்டீமும் கான்ஃபிடென்ஸும் நல்லாவே பில்ட் ஆகியிருக்கும். ஒரு நல்ல ஒரு இண்டிபெண்ட் இண்டிவிஜுவலாக அவங்களால வளர முடியும், டைம் மேனேஜ் பண்ண முடியும், கிளியரான பவுண்ட்ரிஸ். ஏன்னா வளர வளர அவங்க ஒரு பவுண்ட்ரிஸ் அவங்களே செட் பண்ண தெரியணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கே வந்து எது பவுண்ட்ரிஸை எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரக்சர்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த செவன்ட்டி தேர்ட்டி டீன் ஆனதுக்கப்புறமா தேர்ட்டி செவன்ட்டி அப்படிங்கிற ஃபார்முலா வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஒரு தன்மை வந்து அவங்களுக்கு வரும். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய குழந்தைங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இது இந்த பேட்டர்னில் நம்ம போகும்போது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறதுலையோ, நோ அப் இது வேண்டாம் அப்படின்னு சொன்னால், இல்லை ஃபீட்பேக்கை ஒரு கிரிட்டிசிசம் இது சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த நோவையோ ஃபீட்பேக்கையோ கன்ஸ்ட்ரக்டிவாக எடுத்துக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு வந்து அவங்களுக்கு ஏற்படும். ஓகே, ஏன் நான் இது சரியாக செய்யாததுனால தான் வந்து அந்த ஒரு கிரிட்டிசிசம் வந்திருக்கு, அப்போ நான் இதில் என்ன கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான கரெக்டிவ் மெஷர்ஸை அவங்களால எடுக்க முடியும். சரி, ஒருவேளை நோ சொல்லி இல்லை இது இப்படி தான் வேணும்னு ஒரு சில இடங்களில் டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க, நம்மளும் சரி ஓகேன்னு கொஞ்சம் அவங்கள விட்டு விட்டுருப்போம். அப்போ ஒரு ஏதாவது ஒரு சில கான்சிக்வன்சஸ் அதனால் வரலாம். அப்போ அவங்களுக்கு ஒரு ரியலைசேஷன் வரும், ஓகே நம்ம அந்த சேஃப் லிமிட்டை தாண்டினதுனால வந்த கான்சிக்வன்சஸ் இது, அப்போ நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற லேர்னிங் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இதெல்லாம் பை ப்ராக்டிஸ் அவங்களுக்கு அவங்க வளர வளர வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு வேணுங்கிற டிமாண்டை அவங்க நம்மக்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி வாங்குறாங்க இல்லையா? ஸோ முக்கியமான இன்னும் ஒரு கெ கெப்பாசிட்டி அவங்களுக்கு என்ன வளரும் அப்படின்னா, ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த டிஸ்அக்ரிமெண்ட்டை இன்னொருத்தர்கிட்ட எப்படி ஒரு அப்ரோப்ரியேட்டான ஒரு வழியில் முன்னெடுத்து வைக்கணும், அவங்களோட கருத்தை முன்ன வச்சு அவங்களுக்கு வேணுங்கிறத எப்படி நடத்திக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குவாலிட்டியும் வந்து நேச்சுரலாக அவங்க வளர்த்துக்க முடியும். ஸோ இந்த செவன்ட்டி தேர்ட்டி அப்படிங்கிற பேரண்டிங் ஸ்டைல் எப்படி பார்த்தாலும் அவங்களோட வாழ்நாள் முழுக்க அவங்கள ஒரு இண்டிபெண்ட் இண்டிவிஜுவலாக க்ரூம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது.